உங்களை பத்தி நீங்களே உங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? உங்களோட நீங்க நடத்திக்கிற தொடர் பேச்சுவார்த்தைகள் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க, குவைட்டா பேசிட்டே இருக்கீங்க பாருங்க, அந்த வார்த்தைகள் தான் உங்களை பற்றி உங்களுடைய அனுபவம், உங்களுடைய எமோஷனல் பேஸ்லைன். வேற எதுவும் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னா உங்களை சாதாரணமா நீங்க எந்த எமோஷன்ல பார்க் பண்ணி வைக்கிறீங்க, the feelings you return to when there is nothing particular is happening around you. எதுவும் ஸ்பெசிஃபிக்கா நீங்க அட்டன் பண்ண வேண்டிய செயலோ இல்லை ஒரு விஷயமோ ஒண்ணு நடக்கல அப்படின்னா என்ன ஃபீலிங்ல உங்களை நீங்க பார்க் பண்ணி வைக்கிறீங்க, உங்க எமோஷனல் பேஸ்லைன், இதுதான் உங்களை பற்றி உங்களுக்கு இருக்கின்ற அனுபூதி. மூணாவது எனர்ஜெட்டிக் போஸ்டர் அப்படின்னா என்னன்னா உங்களுடைய கிரியாசக்தி, the attitude with which you approach life, you feel life. சில நேரத்துல இன்னர் டயலாகும் எமோஷனல் பேஸ்லைனும் ரொம்ப டேமேஜ்டா, ரொம்ப அடி வாங்கி இருந்தா உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டர் கான்சியஸா பாத்துருவோமடா, ஏதோ ஒண்ணுடா லைஃப பாப்போமடா அப்படின்ற ஏதோ ஒரு தைரியத்துல இருந்தா கூட ஜெயிச்சிருவீங்க. ஆனா அந்த எமோஷனல் பேஸ்லைனும் இன்னர் டயலாகும் சப்போர்ட் பண்ணா மிகப்பெரிய வெற்றி அடைந்து விடுவீர்கள். எமோஷனல் பேஸ்லைனும் இன்னர் டயலாகும் சப்போர்ட் பண்ணலைன்னா கூட எனர்ஜெட்டிக் போஸ்டர் மட்டும், எனர்ஜெட்டிக் போஸ்டர்னா தெரிஞ்சுக்கோங்க, the attitude with which you approach life, அந்த ஆட்டிடியூட், எனர்ஜெட்டிக் போஸ்டர், அது கான்சியஸாகவும் பவர்ஃபுல்லாகவும் பாசிட்டிவாகவும் இருந்தா இன்னர் டயலாக் எமோஷனல் பேஸ் லைனும் கொஞ்சம் சொதப்பினாலும் ஜெயிச்சிட முடியும். ஆனா இந்த மூணுமே சொதப்புச்சுன்னா போச்சு லைஃப். இதுல ஒரு நல்ல நியூஸ் என்னன்னா, நல்ல செய்தி என்னன்னா, இந்த எனர்ஜெட்டிக் போஸ்டர் மட்டும் உங்களுடைய கான்சியஸ்னஸ் சம்பந்தப்பட்டது உங்களால மாத்திக்க முடியும். இப்ப இன்னர் டயலாகும் எமோஷனல் பேஸ் லைனும் கூட கான்சியஸா மாத்த முடியும், கொஞ்சம் டைம் எடுக்கும், பிராக்டிஸ் பண்ணணும். ஆனா எனர்ஜெட்டிக் போஸ்டரை கான்சியஸா உடனடியா மாத்த முடியும். வரட்டும் பார்த்து போமாடா, இப்ப என்ன என்ன நடந்துற போகுது பார்ப்போம், இது நடந்துரும் அது நடந்துரும் அது நடந்துரும் இது நடந்துரும் எவ்வளவு பயந்தோம், அந்த மாதிரிலாம் நடந்துடலையே, ஃபேஸ் பண்ணுவோவா அப்படின்ற எனர்ஜெட்டிக் போஸ்டரை எடுத்தீங்கன்னா கூட நீங்கள் எடுத்தவற்றிலே வெற்றி அடைந்து விடுவீர்கள். இந்த மூணு சேர்ந்ததுதான் நீங்கள் உங்களை பற்றி வைத்திருக்கும் கருத்து, உங்கள் வாழ்க்கையோட ஃபவுண்டேஷன், அடிப்படை. இப்போ இந்த மூன்றும் கற்பனையில் உழன்று, டெல்யூஷன்ல உழன்று, அரைகுறைத்தனமான மூடத்தனமான நிஜ வாழ்க்கைக்கு சம்பந்தமில்லாத கருத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பதுதான் ஆன்ம தத்துவங்கள். நல்லா கொஞ்சம் ஆழ்ந்து பாருங்க, எத்தனை முறை மிகப்பெரிய வெற்றியெல்லாம் we just take it for granted. மிகப்பெரிய வெற்றிகளை கூட அந்த வெற்றிக்காக பத்தாண்டுகள் உழைத்திருப்பீர்கள். அதுக்கப்புறம் பத்தே நாளுக்குள்ள அந்த வெற்றியை மறந்துவிட்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு தகுதியானவர்கள், வெற்றியை அடைபவர்கள், வெற்றியை பார்ப்பவர், வெற்றி உங்கள் வாழ்க்கையின் பாகமாக இருக்கின்றது அப்படிங்கிறதையே மறந்துட்டு திரும்ப நீங்க ஏற்கனவே உருட்டி வச்சிட்டு இருந்த அதே உருட்டையே உருட்டிட்டு இருப்பீங்க. ஐயோ நான் தொட்டா எதுவும் உருப்படாது போல இருக்கே, எதை தொட்டாலும் தடையா இருக்கே, கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வைக்கிறானுங்களே, எங்க போனாலும் தொந்தரவா இருக்கே, ஒருத்தனும் ஒருத்தனையும் நம்ப முடியலையே. அந்த பழைய உருட்டையே பத்தே நாள்ல உருட்ட ஆரம்பிச்சிருவீங்க. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? பத்தே நாள்ல திரும்பவும் பழைய உருட்ட ஆரம்பிச்சிருவீங்க. பத்து நாளே அதிகம் நினைக்கிறேன். எப்படின்னா எப்படியும் எந்த வெற்றி அடைஞ்சாலும் உடனே ரெண்டு நாள் தண்ணி அடிப்பீங்க. தண்ணி அடிச்சு எல்லாம் தெளிஞ்சு முடிஞ்சு ஆச்சுன்னா அப்புறம் அந்த வெற்றியும் மறந்து போயிடுறது. டெல்யூடடாவே உங்களை பத்தி நீங்க சிந்திச்சுட்டே இருக்கிறது தான் ஆன்ம தத்துவங்களான இருபத்து நான்குமேங்க. இந்த ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நான்கை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலா போகாம இருக்கிறதுக்கு காரணம், அங்க அங்க போய் கிளறி புடுங்குற ஒரு ஆணி அங்க உருப்படியா இல்லைங்கய்யா. அதெல்லாம் ஏற்கனவே என்ன கிட்னி சட்னியா போச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுமே எதுவுமே ஒரு ஃபங்க்ஷனலான ஒரு பேசிக் ஃபங்க்ஷனாலிட்டி, பேசிக்கா ஒரு லிவபிளா, பேசிக்கா ஒரு ஓடுற காராவோ இல்ல ஒரு ஓடுற தேரா அளவுக்கு கூட எதுவும் இல்லைங்கய்யா. அதுலயும் இந்த ஜென்சி எல்லாம் ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நாலையும் பிச்சு சின்ன பின்னமாக்கி வச்சிடுறீங்க.